தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பொதுப்பணித்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை பராமரிப்பில் உள்ள கண்மாய்கள், குளங்கள், ஏரிகள், நீர்த்தேக்கங்கள், கால்வாய்களிலிருந்து விவசாய பயன்பாட்டிற்கும் மற்றும் பானை தொழில் செய்யவும் மண், வண்டல் மண், களிமண் எடுக்க மாவட்ட ஆட்சியர்களால் அனுமதி அளிக்கப்பட்டு வருகிறது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தற்போதுள்ள விதிகளில் விவசாய பயன்பாட்டிற்கும் பானை தொழில் செய்வதற்கும் அதே கிராமத்திலோ அல்லது அருகில் உள்ள கிராம பகுதியிலோ உள்ள நீர்நிலைகளில் இருந்து மட்டுமே மண் எடுக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மண் வெட்ட அனுமதி கோரும் விவசாயிகளுக்கு எவ்வித சிரமமும் இல்லாமல் புதிய எளிதான நடைமுறையை வகுத்திட வேண்டும் என்று முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின் அடிப்படையில் சிறு கனிம விதிகளில் தேவையான திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பொதுப்பணித்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை பராமரிப்பில் உள்ள அனைத்து நீர்நிலைகளிலும் கட்டணம் இல்லாமல் விவசாய பயன்பாட்டிற்கும் பானை தொழில் செய்வதற்கும் மண் எடுக்க சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர்களே இணைய வழியில் அனுமதி வழங்கும் வகையில் புதிய நடைமுறை செயல்படுத்தப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இது மட்டுமின்றி விவசாயிகள் தாம் வசிக்கும் வட்டத்தில் உள்ள எந்த ஒரு நீர்நிலையிலும் தேவைப்படும் மண்ணை எடுத்துக் கொள்ளவும் புதிய நடைமுறையில் வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளாண் பெருமக்கள் அனைவரும் இணைய வழியில் விண்ணப்பித்து சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அளவிலேயே எளிதில் அனுமதி பெற்று தாம் வசிக்கும் வட்டத்தில் உள்ள எந்த ஒரு நீர்நிலையிலிருந்தும் தேவைப்படும் மண்ணை எடுத்துக் கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் இந்த முன்னோடி அறிவிப்பால் வேளாண் பெருமக்கள் அனைவரும் எளிதில் பயன்பெறுவதோடு தமிழ்நாட்டில் உள்ள நீர்நிலைகளின் கொள்ளளவை உயர்த்தி அதிக மழைநீரை சேமிக்க வழிபிறக்கும் என்றும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.